Welcome to Riya Talks. இன்றைக்கும் மகாபாரதத்திலிருந்து ஒரு சூப்பர் ஸ்டோரியை கொண்டு வந்திருக்கேன். போரில் வீர மரணம் அடைஞ்ச வீரர்களுடைய மனக்லேசம் நீக்கும் பொருட்டு பெரிய யாகம் நடைபெற்றிருந்து கொண்டிருந்த அரண்மனைக்குள்ளே நுழையிறாரு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். தர்மன் வரவேற்க மற்றவர்கள் தலைவணங்க உள்ள நுழையிறாரு கிருஷ்ணர். யாகம் தொடங்கலாமே, சொர்க்கத்தை அடைய அவரவருக்குரிய பாகத்தை வைத்தாயிற்று அல்லவா அப்படின்னு கேட்குறாரு. ஆயிற்று கண்ணா, முதலில் பீஷ்மர், பிறகு துரோணர் என வரிசையாக வச்சாச்சு, உன் வருகைக்காக தான் காத்திருந்தோம் அப்படின்னு அர்ஜுனன் சொல்ல, யாகத்தின் முதல் வேண்டுதல் யார் பெயரில்னு கேட்குறாரு கிருஷ்ணர். குலத்தின் தோன்றலுக்கு காரணமான பீஷ்மருடைய பெயரில் தான் அப்படின்னு தர்மன் சொல்ல, வீரமரணம் அடைந்தவருக்காக நடத்தும் யாகத்தில் முதல் பாகம் சகுனியின் பெயரில் அல்லவா இருக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னதை தான் எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. பீமன் பல்ல கடிச்சு அர்ஜுனனின் கை தானாக உறைவாளை வந்து நோக்கி போகுது. என்ன ஆயிற்று கண்ணா உனக்கு? முதல் பாகம் என்பது நாம் அளிக்கும் மிகப்பெரிய மரியாதை, அதை பாவி சகுனிக்கா முதலில் வழங்குவது? பீமனின் கோபமான வார்த்தைகள் வெளிப்பட்டது. ஆம், அதற்கு தகுதியானவன் அவன் ஒருவனே அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. பீஷ்மரை விட சிறந்தவனா சகுனி? நயவஞ்சகமே உருவாகமான அவனுக்கு வீர மரண மரியாதையா அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறாரு. அர்ஜுனா, வீர மரணம் அப்படிங்கிறது போர்க்களத்துல எதிரியுடன் நேருக்கு நேர் என்று மோதி உயிர் துரத்தல் என்பதல்ல. தான் கொண்ட கொள்கைக்காக எத்தகைய தியாகங்களையும் புரிஞ்சு எத்தனை தடைவரின் தகர்த்து அதன் தன் லட்சியம் நிறைவேறிய பின் கடமை முடிந்ததென உயிர் துறப்பதுதான் வீரமரணம். இதில் பீஷ்மரை விட உயர்ந்தவன் சகுனியன்னு சொல்றாரு பகவான். பீஷ்மரோட லட்சியம் நிறைவேறாமல் போயிருக்கலாம், போரில் பாண்டவர்கள் தோற்கல, ஆனா எங்களை அழிச்சிடணும்னு நினைச்ச சகுனியோட லட்சியமும் வெல்லலையே அப்படின்னு கேட்கிறாரு தர்மன். போரில் உடன் பிறந்தவர், உற்றார், உறவினர், பெற்ற பிள்ளைகள் என அனைவரும் இழந்து நிற்கும் நீங்கள் ஐவருமே எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதவர்கள் தான். நீங்க நடைப்பணமா வாழறீங்க. என்னோட இருப்பு ஒன்னே உங்களை இங்கே இருக்க வச்சிருக்குது. உங்கள் வாரிசுகளை அழிச்ச பின்னும் சகுனியோட ஆசை நிறைவேறலை அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு கிருஷ்ணர் கேட்குறாரு. இதை கேள்வி கணைகளை வந்து தாங்க முடியாம தலை குனிகிறாங்க பாண்டவர்கள். அப்படி பார்த்தா சகுனியோடைய லட்சியம் எங்களை அழிப்பதை விட துரியோதனனுக்கு வெற்றியை தேடி தருவதில் தானே இருந்துச்சு, அது நிறைவேறல, கௌரவர்கள் எல்லாருமே அழிக்கப்பட்டனர் அப்படின்னு கேட்க சிரிக்கிறாரு கிருஷ்ணர். அர்ஜுனா, எதை நினைத்து தன் வாழ்வை சகுனி ஆரம்பித்தானோ அதை முடித்தே போனான். ஒரு புறம் 100 எதிரிகள், இன்னொரு புறம் 5 எதிரிகள். உங்கள் ஐவரை அழிப்பதாக கூறிய பல செயல்கள் மூலம் தனது 100 எதிரிகளை உங்கள் மூலமே அழித்து உங்களையும் நடைபெணமாக்கியவன் சகுனி அப்படிங்கிறது தெரியாம பேசுற. என்ன, கௌரவர்களை அழிக்கிறதா சகுனியோட லட்சியமா? ஏன் கண்ணா அப்படின்னு திருதராஷ்டிரர் கேட்கிறாரு. கௌரவர்களை மட்டுமல்ல, உங்கள் ஒட்டுமொத்த குலத்தையும் வேறறுப்பதே அவன் நோக்கம், லட்சியம் எல்லாமே. அதை நிறைவேற்ற தனி ஒருவனா அவனால முடியாது. அதனால கௌரவ பாண்டவர்களுக்கிடையே விரோதத்தை வளர்த்து தன்னுடைய லட்சியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறாரு சகுனி.
பாம்பென்று தெரியாம பால் வளர்த்து நானே என் பிள்ளைகளோட அழிவுக்கு காரணமானானான்ட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு காலை தரையில உதைத்து தன் கோபத்தை வெளிப்படுத்துறாரு திருதராஷ்டர். இல்லை, நச்சு பாம்பல்ல சகுனி, அடிபட்ட புலி அவன் பழிவாங்க பதுங்கி காத்திருந்தான். நேரம் வாச்சதும் சரியா பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். துரோகி, நல்லவன் போல நடிச்சு ஏமாற்றினானே அப்படின்னு திருதராஷ்டர் சொல்ல, இங்கிருக்கும் எவரை விட சகுனி நல்லவன் தான். உங்கள் பிள்ளைகளை துரியோதனை கொன்றதற்காக பீமனை கொல்ல நினைத்த நீங்கள் நல்லவர் என்றால், அபிமன்யுவை கொன்ற ஜெயத்ரனை கொன்று பழிவாங்கிய அர்ஜுனன் நல்லவன் என்றால், பாஞ்சாலியின் சபதத்தை நிறைவேற்ற துரியோதனை கொன்ற பீமன் நல்லவன் என்றால், தன் கண் எதிரிலேயே தன் குடும்பத்தினர் ஒவ்வொருவராய் உணவென்று உயிர் துறப்பதற்கு பார்த்திருந்த ஒரு சாம்ராஜ்யத்தின் இளவரசரான சகுனி, அதற்கு காரணமான உங்கள் குலத்தை அழிக்க நினைத்தது, அதற்காகவே உயிர் வாழ்ந்த சகுனி உங்களை எல்லாரை விடவும் நல்லவன் அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர். என்ன சொல்கிறாய் கண்ணா? எங்கள் குலத்தால் சகுனியின் குடும்பம் அழிந்ததா? இதை நம்பவே முடியலையே. என் மனைவியின் சகோதரன் அப்படிங்கிறதுனால தானே அவனை நான் வளர்த்தேன். பிறகு வேறு எவர் அவன் குடும்பத்தை அழித்தது? சகுனியோட வாழ்வின் சரித்திரம்தான் என்ன சொல் கண்ணா அப்படின்னு கதறியபடி திருதராஷ்டர் கேட்கிறாரு. அது எனக்கும் பீஷ்மருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். அது இருக்கட்டும். அந்த ரகசியம் என்னன்னு உங்களுக்கு தெரியணும்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் சகுனியோட லைஃப் ஸ்டைல் இருக்குது, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் கூறியது போலவே சகுனிக்கு முதல் பாகம் தர முடியுமா முடியாதான்னு கிருஷ்ணர் கேட்கிறாரு. கோபப்படாத கண்ணா, யாகத்தின் முதல் பாகத்தை எவருக்குமே தீங்கிழைக்காத, எவரிடத்தும் தவறு செய்யாத பீஷ்மரை விட்டுவிட்டு சகுனிக்கு தர சொல்ல எங்கள் மனம் ஏற்கவில்லையே அப்படின்னு தர்மர் அமைதியாக சொல்றாரு. தர்மா, வீரனாக நல்லவனாக ஒழுக்கமானவாக இருந்த சகுனியை இந்த நிலைக்கு ஆளாக்கியதே பீஷ்மர் தான். இது உனக்கு தெரியுமா? சகுனியோட குடும்பத்தையே உங்கள் குலத்தின் பெருமை குறைத்து விடக்கூடாது அப்படிங்கிறதாக்கா அழிச்சு மறைச்சவர் பீஷ்மர். அது உனக்கு தெரியுமா? தப்பு பிழைத்தவன் சகுனி தன் வாழ்வியலை மாற்றிக்கொண்டான் தன் லட்சியம் வெல்வதற்காக. இதில் என்ன தவறு? போரை வெல்ல நாம் செஞ்ச அதர்மங்களை எல்லாம் தர்மங்கள் ஆக்கும்போது அவன் கொண்ட லட்சியம் வெல்ல சகுனி செஞ்ச செயல்கள் தர்மங்கள் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்ல, பாஞ்சாலிய தொகிலிருக்க வச்சது சகுனி செஞ்ச தர்மமா? கேலியா கேட்கிறாரு பீமன். பீமா, வரம்பு மீறி பேசாதே, யோசித்து பாரு அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு. என் மாமன் சகுனி தாயம் உருட்டுவார் அப்படின்னு துரியோதன் சொன்னவுடன் எங்களுக்கு பதிலாக கண்ணன் தாயம் உருட்டுவான் அப்படின்னு நீங்க யாரானும் சொல்லியிருந்தா அது நடந்தே இருக்காது. அங்கு போட்டி தர்மனுக்கும் துரியோதனுக்கும் இடையே தான் நடந்ததை தவிர சகுனியுடன் அல்ல. அந்த இடத்தில் தாயக்கட்டைகளைப் போல் சகுனியும் ஒரு கருவியே. பாஞ்சாலியின் அவமானம் சகுனியால் திட்டமிடப்பட்டதல்ல. அதற்காக முழு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் தருமனும் துரியோதனும் தான். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உங்களைப் போலவே சகுனியும் பார்வையாளனும் தான், பழிகாரன் கிடையாது, புரிந்துச்சு பேசு அப்படின்னு கடுமையாக சொல்கிறாரு கிருஷ்ணர். உடனே பணியிறாரு சகாதேவன். பரந்தாமா, பீமனை மன்னிச்சு அருளுங்க, நீங்கள் கூறிய அதை மறுத்து பேசு அவ பேர் எங்களுக்கு வேணாம், இந்த யாகத்தின் முதல் பாகம் சகுனிக்கே தரப்படும்னு சொல்கிறாரு சகாதேவன். அனைவரும் வேறு வழி என்று ஒப்புக்கொள்கிறார்கள். யாகம் முடிந்து கிருஷ்ணர் விடைபெற்றார். அவரை பின்தொடர்ந்த சகாதேவன், பரந்தாமா, சகுனிக்காக பரிந்து பேச தாங்களே முன் வந்தது ஆச்சரியம். இதற்கு கண்டிப்பாக வேறு காரணம் இருக்கும், அதை நான் அறியலாமா? யுத்தத்தில் சகுனியை கொன்றவன் என்ற உரிமையில் கேட்கிறேன் அப்படின்னு பணிவோடு சொல்கிறாரு. சகாதேவா, காலத்தின் மறு உருவம் தான் நீ. அதனால் உனக்கு எதிர்காலம் அறியக்கூடிய ஜோதிடக்கலை எளிதாக வந்தது. சகுனியை கொன்றது நீ அல்ல, அவன் லட்சியம் முடிந்தவன் உருவான காலம் அவனை அழைத்துச்சு போகுது. கவலை வேணாம். அது மட்டுமன்ற பிரபஞ்சத்திலேயே தன் காலம் முழுதும் அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை அனுதினமும் நினைத்து கொண்டிருந்தவன் சகுனி ஒருவனே. அது பக்தியாக இல்லாவிட்டாலும் கூட என்னையே நினைத்திருந்ததால் அவனும் என் பக்தனே. என் ஒவ்வொரு அசைவிற்கும் பொருள் அறிந்தவன் அவன் ஒருவனே. அவன் உயிரோடு இருக்கும் வரை என்னால் அவனுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை. அவன் என் பக்தனாக அவன் விரும்பாவிடினும் அவனை நான் ஏற்றுக்கொண்டதுனால யாகத்தோட முதல் பாகத்தை அவனுக்கு அழித்து வச்சு பெருமைப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னை விரும்பி ஏற்பதோ விரும்பாமல் ஏற்பதோ முக்கியமல்ல, என்னை ஏற்பது என்பது மட்டுமே முக்கியம். அது ஒன்றே போதும் ஒருவனை நான் ஆட்கொள்ள அப்படின்னு சொல்கிற கிருஷ்ணரை வியந்து பார்த்து வணங்கி வழி அனுப்பி வைக்கிறாரு சகாதேவன். எவ்வளோ சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஸ்டோரி. இது மூலமாக சகுனிங்கிறவர் நல்லவராக தான் இருந்தாலும் அவரை இந்த அளவுக்கு மோசமாக ஆக்குனது குருவம்சம் தான் அப்படிங்கிறது தெளிவாகுது இல்லையா? Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டோரியை.